ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் தேர்ட்டீன் சனிக்கிழமை. இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்ப்போம். யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க, என்ன வழிகாட்டல்கள் சொல்கிறாங்க, என்ன எச்சரிக்கைகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசி, Four of Pentacles reversed. Okay, ரிஷப ராசி, நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மிதுன ராசி, சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், கடகராசி, ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ், சிம்ம ராசி, மூன் கார்டு, கன்னி ராசி, பேஜ் ஆஃப் வான்ஸ், துலாம் ராசி, எம்பரர், விருச்சிக ராசி, டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ், தனுசு ராசி, த்ரீ ஆஃப் வான்ஸ், மகர ராசி, சன் கார்டு, கும்பராசி, பே நைட் ஆஃப் கப்ஸ், மீன ராசி, சிக்ஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் மேஷ ராசி, ஏரிஸ், ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் ரிவர்ஸ்டாக வந்திருக்கு. ஓகே, இதை நான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுட்டு இருந்த அந்த ஸ்ட்ரெஸ், வரிஸ், அது எல்லாமே நீங்கள் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுற ஒரு எனர்ஜி. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பொசசிவ்னஸ் வந்து நீங்கள் குறைக்கணும். பொசசிவ்னஸ் குறைஞ்சி ஒரு உங்கள் பார்ட்னருக்கு நீங்கள் நல்ல ஃப்ரீடம் கொடுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி ஒர்க் பிஸ்னஸில் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். பழைய தடைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்றைக்கி கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து டாரஸ், ரிஷபராசிக்கு பார்த்தோன்னா நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து செல்ஃப் லவ், செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி சிங்கிள்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு மேக்னட்டிசம் வந்து அதிகமாக இருக்கும். உங்களை பார்த்தாலே வந்து மற்றவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவாங்க. நிறைய பேரை வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபினான்ஷியல் வைஸ் ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா ஷைன் ஆவீங்க. அதே மாதிரி நீங்கள் சில அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஜெமினை, மிதுன ராசி, சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து பாஸ்டில் இருந்த சில நினைவுகள், நல்ல நல்ல ஞாபகங்கள்லாம் இன்றைக்கி திரும்பவும் வரும். பழைய நினைவுகளை இன்றைக்கி ரீகால் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி பழைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுவீங்க. பாஸ்ட் லவ் கிட்டேருந்து உங்களுக்கு காண்டாக்ட் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பாஸ்ட் லவ் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் பாஸ்ட் லவ்வை உங்களோட எக்ஸை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னோசென்ட் பாண்டிங் அண்ட் கேர் வந்து உங்ககிட்ட அதிகமாக தெரியும். இன்றைக்கி ஃபேமிலி கூட வந்து நீங்கள் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கேன்சர் கடகராசி, ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நியூ கிளாரிட்டி இன்றைக்கி கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு நிறைய புது டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அமையும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இன்றைக்கி கிளியர் ஆகி ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஷார்ப் திங்கிங் இருக்கும் இன்றைக்கி உங்ககிட்ட. ஃப்ரெஷ் ஐடியாஸ் வந்து மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணும். உங்கள் பாஸாக இருக்கட்டும், உங்கள் டீம் லீட், உங்கள் மேனேஜர், இந்த மாதிரி உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸை வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து வந்து லியோ சிம்ம ராசி பார்த்தோம்னா மூன் கார்டு வந்திருக்கு. மூன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி டே வந்து கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். சில குழப்பங்கள் இருக்கும், சில சீக்ரெட் ஃபீலிங்ஸ்லாம் வந்து இன்றைக்கி உங்களை ரொம்ப ஆக்குப்பை பண்ணும். ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்கிட்ட வந்து நீங்கள் உண்மையான உங்களோட எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தாமல் இருப்பீங்க. ஓகேவா? அதனால ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸால் உங்களுக்கு ஒரு க்ரோத் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரீம்ஸ் அண்ட் இன்ட்யூஷன்ஸால் வந்து உங்களுக்கு சில கேள்விகளுக்கு விடை தெரியும். சரியா? சில குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து யூனிவர்ஸ் உங்கள் கனவுகள் மூலியமாகவோ இல்லை உங்கள் இன்ட்யூஷன் மூலியமாகவோ உங்களுக்கு இன்றைக்கி பதில் கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்து விர்கோ கன்னிராசி, பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. பேஜ் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களோட புதுசாக உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்குற மாதிரியான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த ப வரைக்கும் ஒரு நியூ ஸ்பார்க் இருக்கும், ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ க்ரஷ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நியூ ப்ராஜெக்டில் நீங்கள் இன்வால்வ் ஆகலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்களோட ஐடியா, புதுசாக ஏதாவது ஐடியாஸ் சொல்லி அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசி, லிப்ரா, எம்பரர் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி அண்ட் டிசிப்ளினை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கிற ஒரு டேவாக இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் கமிட்மெண்ட் அண்ட் செக்யூரிட்டி வந்து நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தான். கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட வார்த்தைகளுக்கும் உங்களோட ஆக்ஷனுக்கும் வந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வேலைக்கும் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இன்னைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஸ்கார்பியோ விருச்சிக ராசி, டூ ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு ஒர்க் அண்ட் ஃபேமிலி ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு டே. ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் பார்ட்னருக்கு நீங்கள் வந்து டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபினான்ஷியலாக பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நல்ல முடிவை நீங்கள் இன்றைக்கி எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சாஜிடேரியஸ் தனுசு ராசி த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு லாங் டேர்ம் பிளானிங்க்கு வந்து இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்ட் டே. ஓகேவா? எதையோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, அதுக்கு ஒரு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் சைன் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அப்ராட் சான்சஸ் இருக்குது, ஆன்சைட் போகலாம். இல்லை வந்து அப்ராடில் வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் சைன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசி. ஓகே, கேப்ரிகான் சன் கார்டு வந்திருக்கு. சன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ், ஜாய், ஹாப்பினஸ் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நாள் எல்லாமே கிடைக்கும் இன்றைக்கி. அது எல்லாமே ஒரு ஃபுல்ஃபில்டு டேவாக இன்றைக்கி இருக்கும். சன் கார்டு வந்தால் எப்போவுமே ஒரு ஒரு பாசிட்டிவான கார்டு சன் கார்டு. ஸோ இன்றைக்கி டே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓப்பன் ஹார்ட்டட் லவ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெக்கக்னேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இவ்வளோ நாள் பார்த்த வேலைக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா ஷைன் ஆகும். அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து அக்வேரியஸ் கும்பராசி நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொமான்டிக் எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து ஒரு ஒரு நல்ல ஸ்வீட் ப்ரொப்போசல், ஒரு ஸ்வீட் லவ்வபிள் மெசேஜ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நியூ லவ் ஆஃபர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி க்ரியேட்டிவிட்டி வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? உங்க உங்களை வந்து மற்றவங்க அட்மையர் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இன்றைக்கி இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. அடுத்து வந்து பைசஸ் மீன ராசி. மீன ராசிக்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இவ்வளோ நாள் நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்லோவாக மூவ் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்கி அமையும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அதுலேருந்து ஸ்லோவாக மூவ் ஆகுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதுலேயும் ஹீலிங் அண்ட் பீஸை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பழைய அப்டக்கல்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி ஒரு நியூ பாத் வந்து உங்களுக்காக திறக்கும். ஒரு மூவ் ஆன் ஆகிடுவீங்க நீங்கள். பழைய ப்ராப்ளம்ஸ் எல்லா விதத்துலேயுமே family wise, work wise, love relationship இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு பிரச்சனையில் இவ்வளோ நாள் இருந்தீங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து இன்றைக்கி நீங்கள் மூவ் ஆன் ஆகிறதுக்கான ஒரு எனர்ஜி தான் இந்த சிக்ஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இது வந்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஓகே, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா அதை என் கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.